பைத்தியம் பைத்தியம். ஐயோ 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 ஐயோ, அவ்வளோதான். அதை அவன் எடுக்க மாட்டான். அதை மாறா போய் தான் எடுக்கணும். அது சோம்பேறி அது. ஓகே ஓகே ஓகே. ஐயோ ஐயோ, ஏ பொன்னி, ஐயோ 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 ஐயோ, ஏ பொன்னி, நீ தானே அங்கே பால் போட்டேன். ஏ பொன்னி, இங்கே வாங்க பொன்னி. இப்போ அவன் கூட சண்டை போடுவான். ஏன் அவன் போய் கஷ்டப்பட்டு எடுத்தது. ஏய் ஏய், வாடாங்க வாடாங்க, ம் வாடாங்க. அவன்கிட்ட வாங்கடா வாங்கடா. ஏய் ம் ம், சண்டை போட்டுங்க சண்டை போட்டு. உனக்கு ரொம்ப திமிரு தான் உனக்கு. பொண்ணுக்குட்டி, ஏய் செல்லக்குட்டி, யார் எடுத்த பால் இப்போ? ம் ம், ஓகே, இனஃப் இனஃப் இனஃப். பொண்ணு, தா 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 இங்கே வாடாங்க, எங்க வாடிங்க, வா வா, எடுத்து ரூ ரூ. ஐயோ, எப்படி போனா?